எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். என் காலை தள்ளாட ஒட்டார், என்னை காக்கிறவர் உறங்கார். இதோ, இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதுமில்லை, தூங்குவதுமில்லை. கர்த்தர் நம்மை காக்கிறவர். கர்த்தர் நம் வலது பக்கத்திலே நமக்கு நிழலாயிருக்கிறார். பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் நம்மை சேதப்படுத்துவதில்லை. கர்த்தர் நம்மை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். அவர் நம் ஆத்துமாவை காப்பார். கர்த்தர் நம் போக்கையும் நம் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் காப்பார். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஓராம் சங்கீதம். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். என் காலை தள்ளாட ஒட்டார், என்னை காக்கிறவர் உறங்கார். இதோ, நம்மை காக்கிறவர் உறங்குவதுமில்லை, தூங்குவதுமில்லை. கர்த்தர் நம்மை காக்கிறவர். கர்த்தர் நம் வலது பக்கத்திலே நமக்கு நிழலாக இருக்கிறார். பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் நம்மை சேதப்படுத்துவதில்லை. கர்த்தர் நம்மை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். அவர் நம் ஆத்துமாவை காப்பார். கர்த்தர் நம் போக்கையும் நம் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் காப்பார். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று. எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து நமக்கு ஒத்தாசை வரும். நம் காலை தள்ளாட ஒட்டார், நம்மை காக்கிறவர் உறங்கார். இதோ, நம்மை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குகிறதும் இல்லை. கர்த்தர் நம் வலது பக்கத்திலே நமக்கு நிழலாயிருக்கிறார். பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் நம்மை சேதப்படுத்துவதில்லை. கர்த்தர் நம்மை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். கர்த்தர் நம் போக்கையும் நம் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் காப்பார். இதில் எழுதப்பட்ட வார்த்தைகளை கவனித்து பாருங்கள். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். அப்போது நமக்கு இந்த பூமியில ஒத்தாசை பண்ண இயேசு கிறிஸ்து ஒருவரே உண்டு. மனுஷங்க யார்கிட்ட போய் கேட்டாலும் எந்த நேரத்துலையும் இல்லைன்னு சொல்லிடுவாங்க. ஆனால் ஏசப்பாட்ட கேளுங்களேன், அவரை நோக்கி ஏறெடுத்து பாருங்களேன். நம்ம எ எப்பேற்பட்ட பிரச்சனையில் இருந்தும் அவர் நொடி பொழுதுல அதிசயமாக நம்மளை காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்துடுவார். ஸோ நம்மளுடைய ஒத்தாசை யார்கிட்ட நம்ம எதிர்பார்க்கணுன்னா ஏசப்பாட்ட தான். அவர் இல்லைன்னு சொல்லுவதே கிடையாது. வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். யார்கிட்ட இருந்து வருது? வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து. சரியா? நமக்கு பேச்சு மாறி போகிற மனிதனிடத்திலிருந்து அல்ல, வானத்தையும் பூமியையும் வார்த்தையினால் படைத்த தேவாதி தேவனிடத்திலிருந்து நமக்கு ஒத்தாசை வருகிறது. நம் காலை தள்ளாட ஒட்டார், நம்மை காக்கிறவர் உறங்கார். நம்ம இருதயம் சோர்ந்து போகும்போது நம் நடை எப் எப்படி இருக்கும்? தள்ளாடி போகும் இல்லையா? ஸோ ஆனால் ஆண்டவர் அப்படி விடமாட்டாராம். நம் காலை தள்ளாட ஒட்டார், கம்பீரத்தோடு நம்மளை நடக்க செய்வார். அப்படின்னா நம்ம பிரச்சனைகள் எல்லாவற்றையும் அவர் பார்த்து கொள்வார். நம்மளை தள்ளாட ஒட்டார், நம்மை காக்கிறவர் உறங்கார். ஒரு தாய் தன் பிள்ளை அறியாத குழந்தை பிறந்திருக்கும் போது தாய் நிம்மதியாக தூங்குவாளா? தூங்கவே மாட்டா. பிள்ளை இந்த நேரத்தில் அதோடைய அழுக்குரல் கேட்குமோ, அது தூங்குதோ தூங்கலையோன்னு இரவு முழுக்க அப்படியே கண் விழித்து பார்த்துட்ருப்பா இல்லையா? அதே போல தான் நம்மை காக்கிற நம்மளுடைய தாயான இயேசு அவர் என்ன பண்ண மாட்டாராம்? உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. நம்மை காக்கிறவர் உறங்கார். ஓகே, கர்த்தர் நம்மை காக்கிறவர். கர்த்தர் நம் வலது பக்கத்திலே நமக்கு நிழலாய் இருக்கிறார். நம்மை காக்கிறவர் யார்? கர்த்தர். அவர் யார்? வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினவர். அவர் யார்? கூப்பிடுகிற காக்கை குஞ்சுக்கும் ஆகாரம் கொடுக்கிறவர். அவர் யார்? விழுகிற யாவரையும் தாங்குகிறவர். அவர் யார்? மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிறவர். அவர் யார்? குப்பையிலிருந்து புழுதியிலிருந்து தூக்கி கழுவி சுத்தப்படுத்தி உயரத்தில் கன்மலையின் உயரத்தில் உட்கார வைத்து அழகு பார்ப்பவர். அப்பேற்பட்ட தெய்வம் ம் என்ன சொல்கிறார் நம்மளை பார்த்து? நம் வலது பக்கத்திலே நமக்கு நிழலாக இருக்கிறாராம். பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் நம்மை சேதப்படுத்துவது இல்லை.
இந்த வசனத்தை நான் எப்படி எடுத்துக்கிறேன் அப்படின்னா, பகலில் வெயிலில் நம்ம நடந்து போனாலும், இரவில் நிலவு வெளிச்சத்தில் நம்ம நடந்து போனாலும் நம்மளை சேதப்படுத்த எது எவற்றாலும் முடியாது. சரியா? அதுதான் பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் நம்மை சேதப்படுத்துவது இல்லை. கர்த்தர் நம்மை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். கர்த்தர் எப்படி நம்ம எல்லா தீங்கு, ஒரு சில தீங்குக்கு விதிவிலக்கு அப்படி கிடையாது. எல்லா தீங்குக்கும், எல்லா அப்படிங்கிற அந்த வார்த்தையே அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. ஜெபம் பண்ணும்போது கேளுங்க, கர்த்தாவே என்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பேன்னு சொல்லியிருக்கீங்களப்பா, என்னை இந்த தீங்குல விட்டுருவீங்களா ஆ அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட கேளுங்க. சொன்னவர் வாக்கு மாறாதவர். என்னுடைய வாழ்க்கையில இந்நாள் வரைக்கும் இந்த வார்த்தையை கொடுத்து கொடுத்து தாங்க பேசி பேசி என்னை தேற்றி என்னை எவ்வளோ பெரிய பள்ளத்தாக்குலையும் கவலையிலையும் காப்பாற்றி இன்னைக்கு சாலத்திலே கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார். இதில் எழுதப்பட்டிருக்கு, இக்கட்டு காலத்தில் அடைக்கலம் அவரே. உம் நீதிமானை இக்கட் நீதிமான் இக்கட்டிலிருந்து விடுவிக்கப்படுவான், நெருக்கத்தினின்று நீங்குவான், பயப்படுத்துவார் இல்லாமல் நாம் படுத்துக்கொள்கிறோம். இப்படி அநேக வாக்குத்தத்த வார்த்தைகள் நமக்கு வேதத்தில் எழுதப்பட்டிருக்கு. எல்லா வார்த்தைகளையும் எடுத்து எடுத்து நம்ம அறிக்கை, விசுவாச அறிக்கை, இருதயத்தில் விசுவாசித்து வாயில அறிக்கை பண்ணும்போது அத்தனை வேத வாக்கியங்களையும் நம்முடைய வாழ்க்கையில நிறைவேற்ற தேவன் கடமைப்பட்டவராக இருக்கிறார். அவருடைய வார்த்தை மாறாது. எப்படி வானத்திலிருந்து மழை புறப்பட்டு பூமியை நனைத்து இதுல பூமியில் புல் பூண்டுகளை முளைப்பித்து விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் கொடுப்பது எப்படியோ, அப்படியே தேவன் நம்முடைய வாழ்க்கையிலும் அவர் சொன்ன வார்த்தையை நிறைவேற்றும் வரைக்கும் அவர் அந்த வார்த்தை வெறுமையாய் திரும்ப விடுவதே இல்லை. சரிங்களா? அடுத்தது பாருங்க, கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார், அவர் உன் ஆத்துமாவை காப்பார். அவர் நம்முடைய ஆத்துமாவை காக்கிறவராம். உம் இன் இன்றைய தினம் சரீரத்தை காப்பாற்ற, நம்மளுடைய உடலுக்கு வியாதி வந்தால் காப்பாற்றுவதற்கு டாக்டர்ஸை அணுகிறோம் நம்ம. ஆனால் ஆத்மாவுக்கு பிரச்சனை வந்தால் யார்கிட்ட போகிறது? ஆத்ம வைத்தியர் இயேசு ஒருவரே, அவர்கிட்ட தான். இயேசப்பா, இந்த மாதிரியான வியாகுலங்கள் இருக்குது எனக்கு ஆத்மாவில், நீங்கள் எனக்கு உதவி செய்யுங்கப்பான்னு சொல்லி ஆத்மாவுக்கான டாக்டர் இயேசு ஒருவரே. அங்கங்கே வாசகங்கள் எழுதி போட்டிருக்கிறத நம்ம பார்த்துருக்குறோம். நீ தேடும் நிம்மதி இயேசு தருகிறார். அந்த நிம்மதி தாங்க ஆத்மாவுக்கான அருமருந்து. அந்த நிம்மதி யார்கிட்ட மட்டும் உண்டுன்னா அது ஏசப்பா கிட்ட மட்டும்தான். ஏசப்பாவோட உறவாடும் போது, ஏசப்பாவோட அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு நம்ம நடக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில என்னது இல்லை, சோர்வு இல்லை, பிரச்சனை இல்லை, கவலை இல்லை. ஒருவேளை இன்னைக்கு இருக்கலாம், ஆனால் அவர் வார்த்தையை பிடித்து கொண்ட சுடர்களைப் போல நம்ம பிரகாசிக்கும் பொழுது அவர் நம்முடைய ஆத்துமாவை காக்கிறவராக இருக்கிறார். கர்த்தர் நம் போக்கையும் நம் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றைக்கும் காப்பார். அந்த வார்த்தையை பாருங்க. கர்த்தர் நம் போக்கையும், எங்கே போகிறோமோ போகும்போதும் நம் வரத்தையும், போயிட்டு எங்கே மறுபடியும் ரிட்டர்ன் ஆகும்போதும், இது முதற்கொண்டு இன்னையிலிருந்து அவர் என்றைக்கும் காப்பாராம். என்றைக்கும் என்றைக்கும். இன்னைக்கு பாதுகாத்துட்டு நாளைக்கு விடுகிறவர் அல்ல, அவர் என்றைக்கும் காப்பார். சரியா? இந்த சங்கீதம் நூற்றி இருபத்தொன்று எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நீங்கள் அந்த வார்த்தையை தியானிங்க, மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. சரியா? நான் திரும்ப வாசிக்கிறேன். இந்த வசனத்தை விதமாக மாற்றி நீங்கள் என்ன பண்ணுங்க, பேசுங்க. அது உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். மாற்றினா அதில் உனக்கு அப்படின்னு போட்டிருந்தா அதை உங்களுக்கானதா, எனக்கு அப்படின்னு சொல்லி உங்களுக்கானதா சொந்தமாக்கி வாசிங்க. நான் அது எப்படி வாசிக்கணும்னு சொல்லி தரட்டும். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வருகிறது. என் காலை தள்ளாட ஒட்டார், என்னை காக்கிறவர் உறங்கார். இதோ இச என்னை இஸ்ரவேலைக்கு பதிலாக உங்க பேரை போட்டுக்கோங்க. இதோ என்னை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குகிறதும் இல்லை. கர்த்தர் என்னை காக்கிறவர். ம் கர்த்தர் என் வலது பக்கத்திலே எனக்கு நிழலாயிருக்கிறார். பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் என்னை, அதுல உன்னை போட்டிருக்கா, என்னை சேதப்படுத்துவது இல்லை. கர்த்தர் என்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். அவர் என் ஆத்துமாவை காப்பார். கர்த்தர் என் போக்கையும் என் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றைக்கும் காப்பார். இப்படின்னு சொல்லி அந்த வசனங்களை உங்களுக்கானதா மாற்றி நீங்கள் என்ன செய்யணும், பேசணும். ஒரு குட்டி கதை சொல்லட்டும். ம் ஒரு தகப்பன் அநேக ஆஸ்திகளை, ஆஸ்தின்னா சொத்து, சரியா, அநேக ஆஸ்திகளை என்ன பண்ணிட்டாங்க, சேர்த்து வச்சிருந்தாராம். அவர் மரித்த அன்றைய தினம் அவருடைய பிள்ளைகள் எல்லோரும் அந்த சொத்துக்களை பிரிக்கிறதுக்காக எல்லா சொத்து பத்திரங்களையும் எடுத்து எடுத்து முன்னாடி வைக்கிறாங்களாம். அப்போ வச்சப்ப நாலு பிள்ளைங்க நாலு பிள்ளைங்க அந்த நாலு பிள்ளைங்களும் உனக்கு இவ்வளவு எனக்கு இவ்வளவுன்னு ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. அப்படி பண்ணப்போ அநேக பத்திரங்கள் எந்த ஊரில் எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறத அவங்களுக்கு தெரியாமலே இருந்திருக்கு. தெரியவே இல்லை. நிறைய நிறைய அழிந்து போய் அந்த மாதிரி நிறைய அந்த பத்திரத்தில் உள்ள டாக்குமெண்ட்ஸ் அவங்களுக்கு எந்த சரியாக எங்கே லொக்கேட் ஆகுது அப்படிங்கிறது தெரியவே இல்லையாம். சரி, அப்போது அவங்க எ எது எது அவங்களுக்கு தெரியுதோ அதெல்லாம் விற்று பணமாக்கி அவங்களுடைய பயன்பாட்டுக்கு வச்சுக்கிட்டாங்க. ஆனால் எது எங்கே இருக்குன்னு தெரியாமல் இருந்ததோ அந்த சொத்து பத்திரங்கள் எல்லாமே வீணாய் போனதாம், வீணாய் போனதாம். இப்போ இதை நான் எது கூட கம்பேர் பண்ணி உங்களுக்கு சொல்லித்தரேன்னா, அந்த தகப்பன் தான் நம்முடைய பரம தகப்பன் இயேசு. அந்த சொத்து பத்திரங்கள் தான் இயேசப்பா நமக்கு கொடுத்துருக்காரு இல்லையா? இந்த வேத வாக்கியங்கள், சத்திய வசனங்கள், இந்த வசனங்கள் தான் நம்முடைய சொத்து. அவருடைய நாலு பிள்ளைகள் தான் நாம் எல்லோரும். நம்ம அந்த பிள்ளைகளாக இருக்கிறோம். இப்போ அந்த யாரெல்லாம் ஏசப்பா நமக்கு கொடுத்துருக்கிற அந்த சத்திய வார்த்தைகளை, சொத்துக்களை நமக்காக மாற்றிக்கொள்கிறார்களோ, தனக்காக எடுத்துக்கொள்கிறார்களோ, யாரெல்லாம் புரிந்து கொள்கிறார்களோ, எப்படி அந்த தகப்பன் விட்டு போன சொத்துக்களில் புரியாத சொத்துக்கள் வீணாய் போனதோ, அதே போல அவர் எழுதி கொடுத்த இந்த உயில் பத்திரமான இந்த சத்திய வசனம் யாருக்கெல்லாம் புரியாமல் இருக்கோ அது வீணாய் போகிறது. யாரெல்லாம் அதை புரிந்து கொண்டு அதை தனக்கு சொந்தமாக்குகிறார்களோ அதனுடைய அதனுடைய ஆசீர்வாதத்தை அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். ஓகே, இன்னொரு கேள்விக்கு நான் சொல்லித்தரேன். அவங்க பணமாக மாற்றி தன்னுடைய பயன்பாட்டுக்கு வச்சுக்கிட்டாங்கன்னு சொன்னேன். இப்போ அவங்க பத்திரத்தை விற்றா பணமாயிரும். ஆனால் நம்ம வேதத்தை நம்ம எப்படி நமக்கானதாக பயன்பாட்டுக்கு கொண்டு வர்றது அப்படின்னா, விசுவாச அறிக்கை செய்ய வேண்டும். சரியா? அப்படிதான் மாற்றணும். விசுவாச அறிக்கைன்னா என்னது? நீதி உண்டாக இருதயத்தில் விசுவாசிக்க வேண்டும், ரட்சிப்பு உண்டாக வாயினாலே அறிக்கை பண்ண வேண்டும். அப்படின்னா நீதி உண்டாகன்னு என்னது? நீதி. ஆபிரகாம் நம்புவதற்கு ஏதுவில்லாதிருந்தும் ஆண்டவர் சொன்ன வார்த்தையை, உன்னை வானத்து நட்சத்திரத்தை போல பெருக பண்ணுவேன்னு சொன்னாரா? அந்த வார்த்தையை அவர் நம்பினார். அது அவருக்கு நீதியாக எண்ணப்பட்டது. ஸோ அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள அவர் பாத்திரவானாக மாறினார். இன்றைய தினம் ஆண்டவர் கொடுத்த இந்த வார்த்தைகளை நமக்கு நம்புவதற்கு ஏதுவில்லாதிருந்தும் நம்ம அதை விசுவாசித்தோமானால் அது நமக்கு நீதியாக எண்ணப்படும். ஃபார் எக்ஸாம்பிள், கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான் அப்படின்னு வார்த்தை இருக்கு இல்லையா? அப்போ நான் கர்த்தரை நம்புகிறேன், ஆகையால் நான் செழிக்கிறேன் அப்படின்னு நீங்க விசுவாச அறிக்கை பண்ணணும். அப்படி பண்ணும்போது நம்மக்கிட்ட எதுவுமே இல்லாமல் இருக்கலாம், நம்ம வீட்டில் எந்த பொருளும் இல்லாமல் இருக்கலாம், காசு பணம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அந்த வார்த்தையை விசுவாசிச்சு நீங்கள் நான் கர்த்தரை நம்புகிறேன், அதனால் நான் செழிக்கிறேன் நீங்கள் சொல்லி பாருங்களேன், அந்த விசுவாசிச்சு பாருங்களேன், அதுதான் விசுவாசம். சரியா? அதுதான் தேவனுடைய பார்வையில் நீதியாக எண்ணப்படுகிறது. ஸோ அந்த உங்களுக்கு எக்ஸாம்பிள் வச்சு சொன்னேன். சரியா? கர்த்தரை நான் நம்புகிறேன், அதனால செழிக்கிறேன். நான் நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லி பாருங்களேன், விசுவாசிச்சு சொல்லி பாருங்களேன். இன்றைய தினம் எதுவுமே வனாந்தரமாய் இருந்தாலும், ஆனால் அந்த வார்த்தையை விசுவாசிக்கும் பொழுது நம்மளுடைய வாழ்வு சோலையாக மாறும் மாறும் வனாந்திரம். ஏன்னா வார்த்தை சொல்லுகிறது, நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும், அது நமக்காக மாத்திருங்க, நான் நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் நான் வற்றாத நீரூற்றை போலவும் இருக்கிறேன். வற்றாத நதி எப்பொழுதும் அதுல தண்ணீர் இருக்கும் இல்லையா? அதே போல நம்மளுடைய வாழ்வுல செழிப்பும் வசந்தமும் சந்தோஷமும் சமாதானம் எப்பவுமே இருக்கும். அதுதான் வற்றாத நீரூற்றை போலவும் இருக்கிறோம். நான் நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் இருக்கிறேன் இருக்கிறேன். அதுதான் நம்புவதற்கு ஏதுவில்லாதிருந்தும் கடவுள் வார்த்தை நம்ம நம்புகிறோம் ஆனால் அதுதான் நீதியாக எண்ணப்படுகிறது. ஓகே, அப்ப ரட்சிப்பு உண்டாக வாயினாலே அறிக்கை பண்ண வேண்டும். ரட்சிப்புன்னா என்னது? விடுதலை இல்லையா? அப்போ அந்த ரட்சிப்பு உண்டாக வாயினாலே அறிக்கை பண்ண வேண்டும். அப்ப நமக்கு விடுதலை வேணும் என்றால் என்ன செய்யணும்? வாயினாலே அறிக்கை பண்ண வேண்டும். உங்க எல்லாருக்கும் ஒரு இது முக்கிய ஒரு காரியம் என்னன்னா, இப்போ நமக்கு காய்ச்சல் வருது அப்படின்னா நம்ம என்ன செய்கிறோம்? பேராசிட்டாமல் போட்டுக்கிறோம் இல்லையா? அது மாதிரி தலைவலிக்கு ஒரு மாத்திரை, அப்புறம் ஸ்டொமக் பெயின்னா அதுக்கு ஒரு டேப்லெட்டு, அல்சர்னா அதுக்கு. ஸோ எந்தெந்த வியாதிக்கு என்னென்ன மாத்திரைன்னு பிரித்து கொடுக்கப்பட்டிருக்கு, அப்படி தானே? அதே போல் நம்ம என்ன பண்ணணும்னா, நம்மளுடைய ஆத்தும வியாதிக்கு, நம்மளுடைய பூமியில் நமக்கு காணப்படுகிற பலவிதமான பிரச்சனைகளுக்கும் ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒவ்வொரு வேத வசனங்கள் கொடுக்கப்பட்டிருக்குங்க. குழந்தை இல்லாதவர்களுக்கு வார்த்தை இருக்கு, மலடியை சந்தோஷமான பிள்ளை தாட்சி ஆக்கி அப்படி வார்த்தை இருக்கு. அப்போ அதை எடுத்து நம்ம வாயில பேசும்போது அது என்னாகும்? ஆஹ் பிள்ளை தாட்சி கண்டிப்பாக ஆக்கப்படுவாங்க. நம்ம இப்போ பேசணும் இல்லையா? நீதி உண்டாக இருதயத்தில் விசுவாசிக்க வேண்டும், ரட்சிப்பு உண்டாக வாயினாலே அறிக்கை பண்ண வேண்டும். ஸோ நீதி நீதியும் உண்டாயிரும், ரட்சிப்பும் உண்டாயிரும். ஓகே, வாயினால அறிக்கை பண்ண வேண்டும். ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒவ்வொரு வசனங்கள் இருக்கு. தரித்திரமா, அதுக்கு ஒரு வசனம் இருக்கு. வியாதியா, ஆ படுக்கையிலேயே அவன் வியாதி முழுவதையும் மாற்றி போடுவார். என்னுடைய வியாதி முழுவதையும் மாற்றி போட்டார். அவருடைய தழும்புகளால் குணமானேன் இப்படி சொல்லி ஏராளமான வார்த்தைகள் இருக்கு. அந்த வார்த்தைகளை தேடி கண்டுபிடித்து அதை இருதயத்தில் விசுவாசித்து வாயிலே அறிக்கை பண்ண வேண்டும். அப்படி யாரெல்லாம் செய்கிறோமோ எல்லா வசனத்தையும் நம்ம என்ன செய்வோம்? சுதந்திரித்துக் கொள்வோம். கர்த்தர் நல்லவர். God bless you. இன்னைக்கு நான் சொல்லிக் கொடுத்த இந்த சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று நீங்கள் விடாதீங்க, அப்படியே மனப்பாடம் பண்ணிடுங்க. திரும்ப திரும்ப நீங்கள் ஒரு ஃபோ நாலு அஞ்சு டைம் நீங்கள் என்ன செய் அதை வாசிக்கும் போதே உங்கள் இருதயத்தில் பதி பதிஞ்சிரும். அதுக்கு பிறகு உங்களுக்கு தேவையான நேரத்தில் அந்த வார்த்தை என்ன செய்யும்? பேசும். அந்த வார்த்தை பேசும். இப்போ நான் ஸ்கூட்டி எனக்கு ஓட்ட தெரியாதுங்க, டூ வீலர். ஆனால் ஓட்ட பழகும்போது ஆண்டவர் ஒரு வார்த்தை கொடுத்தார். என்ன தெரியுமா? நான் உன்னோட கூட இருந்து நீ போகிற இடமெல்லாம் உன்னை காத்து காத்துன்னு சொன்னார். அந்த வார்த்தை ஒவ்வொரு முறையும் வண்டி ஸ்டார்ட் பண்ணும்போது போகிற இடமெல்லாம் உன்னை காத்து, அந்த வார்த்தை காதில் கேட்குங்க. நம்ம இந்த வா இந்த வசனங்களை நம்ம இருதயத்தில் எடுக்கும் போதும் எப்படி நம்ம பேங்க்கில் காசு போட்டு வச்சா நமக்கு தேவையான நேரத்தில் நம்ம எடுத்துக்கலாமோ, நம்ம இந்த வேத வசனங்களை படித்து இருதயத்தில் சேர்த்து வைத்து கொண்டோமே ஆனால் அது தேவையான நேரத்தில் அது நமக்கு நம்மக்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கும், நமக்கு பயன்படும். சரிங்களா? God bless you. கடவுள் உங்களோடு இருக்கிறார். ஒரு கேடும் வராது, ஒரு நன்மையும் குறைவுபடாது. சத்துருக்களுக்கு முன்பாக அவர் நமக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி நம் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறார். நம் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. நீதிமான் விரும்புகிற காரியம் நமக்கு கொடுக்கப்படுகிறது. வாக்கிங் ஜீசஸ். ரொம்ப ஆறுதலாக இருந்தது சிஸ்டர். ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. ஆஹா, தினந்தோறும் ஆறரைக்கு இது போல் பேசலான்னு இருக்கிறேன் சிஸ்டர். நீங்கள் சிஸ்டரா பிரதரான்னு எனக்கு தெரியல, ஆனால் தினந்தோறும் ஆறரைக்கு ஒரு டென் மினிட்ஸ் சரியா, அந்த ஏதாவது ஒரு அதிகாரமோ வசனமோ எடுத்து பேசலாம், இது ஒரு சின்ன ஊழியத்தை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருதயத்தில் ஒரு ஏவுதல், அநேக சாட்சிகள் இருக்கிறது, அதோடு நம்ம பேசலாம். சரிங்களா? உங்களுக்கு டைம் வாய்க்குமே ஆனால் தினந்தோறும் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, ம், thank you. ஒரு குட்டி ப்ரேயர் பண்ணலாமா?
Okay. Amen. Thank you, thank you. <laughs> God is always with us. என்ன இந்த வார்த்தை உங்களுக்கு எதனால் உங்ககிட்ட இன்னைக்கு வந்து சேர்ந்ததுன்னு எனக்கு தெரியல. ஆனால் வெறுமையாய் திரும்பாது என்பதை மட்டும் நான் அறிந்திருக்கிறேன். கடவுள் பெரியவர். சரிங்களா? ஒரு குட்டி ஜெபம் பண்ணலாம். பரலோக பிதாவே, அன்புள்ள தந்தையே, இந்த நல்ல வேளைக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இயேசப்பா, நாள் வரைக்கும் நீங்கள் காத்து வழிநடத்தி வந்தீங்கப்பா, உங்களுக்கு நன்றி இயேசப்பா. என் சத்துருவே, எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே. நான் இருளிலே உட்கார்ந்தால், நான் விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பேன். நான் இருளிலே உட்கார்ந்தால் கர்த்தரே எனக்கு நித்திய வெளிச்சமாய் இருப்பார் என்று எழுதப்பட்ட வார்த்தையின்படி நாங்கள் எப்பொழுதெல்லாம் அறிந்து அறியாமல் இருளிலே போகிறோமோ அப்பொழுதெல்லாம் என் தேவனே உம்முடைய கரம் எங்களோடு இருக்கிறதப்பா. அவங்க கரம் எங்களையே போன பிரச்சனையில இசப்பா நாங்கள் தப்பிச்சு உயிரோடு வந்து இன்னைக்கு சுவாசிக்கிறோமே, ஆனால் இந்த பிரச்சனையில நீங்க விட்டுருவீங்களா இசப்பா? ஆண்டவரே, எங்களை பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்து வாழ்வை சுதந்திரிப்பதற்காக நீர் எங்களை அழைத்து வந்திருக்கிறீர் இசப்பா. இஸ்ரவேல் ஜனங்களைப் போல உம்மை முறுமுறுத்து உங்களை கோவப்படுத்தி ஆண்டவரே நீங்க எங்களுக்கு வச்சிருக்கிற ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்காதபடிக்கு எங்ககிட்ட இருக்கக்கூடிய ஆண்டவரே பாவங்கள், சாபங்கள், வேண்டாத ஆண்டவரே செயல்கள், சிந்தனைகள் தடையா இருக்குமே, ஆனால் அதை கிருபையா மன்னிங்கப்பா, மன்னிங்க இயேசுப்பா. யாரெல்லாம் அந்த செய்தி கேட்குறாங்களோ எல்லோருடைய வாழ்க்கையிலும் பெரிய அற்புதத்தை கண்டேன், தேவன் என்னோடு பேசினார், நான் நல்லா இருக்கேன்னு சொல்லி அநேக சாட்சிகளை வருகிற நாட்களில் நான் ஆண்டவரே என் கண் காணும். அநேகருடைய சிறையிருப்பு மாறும், சிறுமைப்பட்டவர்கள் விடுவிக்கப்படுவார்கள், வியாதியஸ்தர்கள் ஆண்டவரே சுகம் பெற்றுக்கொள்வார்கள். சப்பா, கேன்சர் நோயை குணப்படுத்தினவர் ஆண்டவரே, விழுகிற யாவரையும் தாங்குகிறவர், மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிறவர் ஆண்டவரே, எங்களுக்கு கேடு வராதபடி, தீங்கு வராதபடி, ஒருவனும் எங்கள் மேல் கை போடாதபடிக்கு ஆண்டவரே எங்களை உம்முடைய செட்டையின் நிழலிலே வைத்து நீங்க பாதுகாத்துட்டு வரீங்கப்பா. உம்முடைய கிருபைக்கும் ஆண்டவரே உம்முடைய இரக்கத்திற்கும் உங்களுக்கு நன்றி. எங்கள் மீது நீர் காட்டின ஆண்டவரே அனுக்கிரகத்துக்கு உமக்கு கோடி கோடி நன்றி அப்பா. பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. இந்த நாள்ல நாங்க என்னென்ன செய்யணும்னு நீங்க சித்த வச்சிருக்கிறீங்களோ எல்லா காரியத்தையும் முன்னின்று நீங்க நடத்துங்கப்பா. நீங்க நடத்துங்க, வழி நடத்துங்க ஆண்டவரே, பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நாங்க என்ன செய்யணும், எப்படி பேசணும், இந்த பொல்லாத உலகத்துல எப்படி பேசணும், நடந்து கொள்ளுங்கிற ஞானம் எங்களுக்கு உண்டாகட்டும் ஆண்டவரே. ஒரு வீரன் போர் யுத்தம் வரா வந்தால் அதில் ஜெயிப்பான், ஆனால் விவேகி யுத்தம் வராமலே அதில் ஜெயிப்பான். வீரனால் விளைவது அநேக பொருள் சேதம் உண்டாகும், ஆனால் விவேகியால் எந்த சேதமும் வராதப்பா. அந்த விவேகியாக இந்த பூமியில் நாங்கள் இருக்க எங்களுக்கு ஞானம் கொடுங்க, எங்களுக்கு ஞானம் கொடுங்க, போதாதப்பா. ஸ்தோத்திரம். எங்களுக்கு இருக்கிற ஆண்டவரே, எங்களுக்கு இருப்பது மிக மிக கொஞ்சம். ஆண்டவரே, அதை பெருக்கி நீங்க தாங்கப்பா. நான் உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன்னு சொன்னீங்கப்பா. எங்களை ஞானத்துல பெருக பண்ணுங்க ஆண்டவரே, வெற்றியில பெருக பண்ணுங்க, விருத்தியில பெருக பண்ணுங்க இசப்பா, சுக வாழ்வுல பெருக பண்ணுங்க. மகிழ்ச்சி உண்டாகட்டும். செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லோருக்கும் மகிழ்ச்சி உண்டாகட்டும் ஆண்டவரே. எந்தெந்த காரியத்தை குறித்து இருதயத்துல கலங்குகிறார்களோ இசப்பா, எல்லா கல எல்லா குழப்பமும் விலகட்டும், மகிழ்ச்சி உண்டாகட்டும், வெற்றி உண்டாகட்டும், விருத்தி உண்டாகட்டும். ஸ்தோத்திரம்ப்பா. இந்த நாளை முடித்த இரவிலே வந்து அவர்கள் படுத்து கொள்ளும் போது நீங்க சொல்லியிருக்கீங்களப்பா, நீ படுத்து கொள்ளும் போது ஆ உன் நித்திரை இன்பமா இருக்கும், பயமில்லாதிருப்பாய். நீ படுத்து கொள்ளும் போது உன் நித்திரை இன்பமா இருக்கும்னு சொன்னீங்களப்பா. ஆண்டவரே, நாங்கள் படுத்து கொள்ளும் போது எங்கள் நித்திரை இன்பமாய் இருக்கட்டும். இந்த நாளின் பணிகள் எல்லாவற்றையும் சிறக்கச் செய்து இரவிலே நிம்மதியாக கண்ணுறங்க தேவன் கிருபை பாராட்டுவீராக. பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க. God bless you, God bless you. சரியா? இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். எல்லா நண்பர்களுக்கும் ரொம்ப நன்றி. இவ்வளோ நேரம் பொறுமையாக நீங்கள் செய்தி கேட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஓகே, நிச்சயமாக கடவுள் உங்ககிட்ட பேசியிருப்பாருன்னு நான் நம்புகிறேன் நம்புகிறேன். ஓகே, தினந்தோறும் ஆறரைக்கு நம்ம வேத வார்த்தைகளோடு நம்ம சந்திக்கலாம். சரியா? Okay, thank you, bye, God bless you. கடவுளோடு இணைந்திருங்க. அவரை மட்டும் விட்டுறாதீங்க, அவரை விட்டுறாதீங்க. நம்ம மனிதர்களை ஆதாயப்படுத்தி அவங்க மனசில் இடம் பிடிக்கணும்னு நம்ம எவ்வளோ பிரயாசப்படுறோம். ஆனால் அது எல்லாமே இவங்க ஒரு கட்டத்தில் நமக்கு தோணும், இவங்க இருதயத்தில் இடம் பிடிக்கவா நம்ம நான் இவ்வளோ ஓடுனேன், நான் இவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும்னா நான் இவ்வளோ என்னை நான் மாற்றிக்கிட்டேன்னு சொல்லி நம்மளே வருத்தப்படுவோம். ஏன்னா மனுஷங்க அப்படி மாறிடுவாங்க, பிசாசு அவங்கள அப்படி மாற்றிடுவான், மாற்றப்பட்டுருவாங்க. ஆனால் தேவன் அப்படி அல்ல. ஏசப்பா கிட்ட ஆஹ் அவருக்காக கொஞ்சம் பிரயாசப்பட்டா அவர் ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சு அவர் நூறு ஸ்டெப் இறங்கி வருவார். ஆமாம், அனுபவிச்சு பாருங்க. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். அவர் மேல் நம்பிக்கையாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான், பாக்கியவான். நம்ம எல்லோரும் பாக்கியவான்கள், பாக்கியவதிகள். சரியா? ஆமாம். God bless you. Bye bye. நாளை தினம் ஆறரைக்கு சந்திக்கலாம். Bye bye.